கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு ஏழைகளின் உயிர் காக்கும் இடமாக திகழக்கூடிய இந்த அரசு மருத்துவமனைகளை மனிதாபிமானம் அப்படிங்கிறது அறவே அற்று போயிடுச்சு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக ஒரு ஆதரவற்ற முதியவருக்கு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் நடந்த கொடுமையை பற்றியும், அதே திருப்பூர் தாராபுரத்தில் குழந்தைகளை அன்போடு அரவணைக்க வேண்டிய முதியவரையே தன்னுடைய பாலியல் இச்சைக்கு ஒரு சிறுமியை இரையாக்கிய கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சிறுமியை கர்ப்பமாக்கி கருவை கலைத்து முதியவர் அட்டூழியம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூரை அடுத்த எரகாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த 65 வயது முதியவரான ராஜேந்திரன் அப்படிங்கிறருடைய தோட்டத்தில் பணியாற்றி வந்த 17 வயது சிறுமி திடீர்னு கர்ப்பமாயிட்டாங்க. அது வெளியில் தெரியறதுக்குள்ள ஒரு செவிலியரை வச்சு சட்டவிரோதமாக அந்த கர்ப்பத்தை கலைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுமியின் கர்ப்பத்துக்கு காரணமான நபர் என்ன பண்ணுறாரு, அந்த குடும்பத்தை மிரட்டுறார். அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் குற்றங்களுக்கு மத்தியில் சிறுவர் சிறுமியர் அதிகமாக பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி வருகின்றனர். அதிலும் குழந்தைகளை அன்புடன் அரவணைத்து காக்க வேண்டிய முதியவர்களே குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக மாறி வரும் கொடுமைகள் அரங்கேறி வருவது பலரையும் கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. இதனை இன்றைக்கு காவல் நிலையங்களில் பதிவாகும் போக்சோ வழக்குகளே நமக்கு கூறும். அப்படித்தான் திருப்பூர் தாராபுரத்தில் 17 வயதான சிறுமிக்கு நடந்த கொடுமை முதியவர்களின் வக்கிரத்தை தோலுறுத்தி காட்டியிருக்கிறது. தாராபுரம் மூலனூரில் உள்ள ஒரு தோட்டத்தில் கடந்த 2 வருடங்களாக பணிபுரிந்து வந்த சிறுமி திடீரென கடந்த 5 மாதங்களுக்கு முன்பிருந்து அவரது செயல்பாடுகளில் பல்வேறு விதமான மாற்றங்கள் தென்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இதனை மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொண்ட அந்த சிறுமியின் தாய் ஓரிரு மாதங்களில் சிறுமியின் வயிறு பெரிதாவதைக் கண்டு விசாரித்த போதுதான் தன்னுடைய மகள் கடந்த சில மாதங்களாக பலாத்காரம் செய்யப்பட்டு வந்திருக்கிறார் என்பதை அறிந்து துடிதுடித்து போயிருக்கிறார். பின்னர் மகளிடம் நடந்த கொடுமைகளை பற்றி விசாரித்த போதுதான் அந்த சிறுமி பணிக்கு சென்று கொண்டிருந்த தோட்டத்தின் உரிமையாளரான 65 வயது முதியவர் ராஜேந்திரன் என்பது தெரிந்து அப்படியே உறைந்து போயிருக்கிறார் அந்த தாய். இது குறித்து ராஜேந்திரனிடம் அந்த சிறுமியின் தாய் கேட்டபொழுது அது குறித்து சற்றும் கவலைப்படாமல் கருவை கலைத்து விடும்படியும் அப்படி கலைக்காவிட்டால் சிறுமியையும் அவரையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டி இருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த சிறுமியின் தாய் செய்வதறியாது தன் விதியை எண்ணி இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றும் உஷாராணி என்பவரை சிறுமியின் வீட்டிற்கு அனுப்பி கருக்கலைப்பு மாத்திரைகளை கொடுத்து கருக்கலைப்பும் செய்திருக்கின்றனர்.
குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். எது தப்பு, எது நல்லது, யார் தொட்டால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லணும். பாவம் அந்த விழிப்புணர்வு இல்லை அவங்க குழந்தைகிட்டலாம். சின்ன வயசுனால அவங்களுக்கு தெரியல. குடும்பத்தில் இருக்கவங்களும் ஒரு தாய்மார்கள் அதை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பொண்ணுக்கு ஏதாவது இது வந்துச்சுன்னா இப்படியெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி சூழ்நிலையான காலகட்டங்கள் மாற மாற இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி இப்போ செய்தித்தாள்களில், டிவி நியூஸ் எல்லாம் பார்க்குறோம். பார்த்ததுமே இது குறைஞ்ச பாடு இல்லை, ரொம்பவே போயிட்டுருக்குது. நம்மளும் கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுத்து இது பண்ணணும். இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனைகள் கடுமையாக இருக்கணும். உடனே தூக்கு தண்டனை அந்த மாதிரிலாம் போட்டால் தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. எத்தனையோ சம்பவங்கள் நடக்க நடக்க இது அப்படியே வீதிக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அது வெளியில் வரும்போது தான் தெரியுது. இந்த பொண்ணே பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் நடந்து வெளியில் வேறு ஒருத்தர் மூலமாக சைல்டு லைனுக்கு போனதுனால அந்த மெசேஜ் வந்திருக்குது. இல்லைன்னா என்னென்னா இதை ஏதோ காசை கொடுத்தோ இல்லை மிரட்டியோ பணிய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது தொடர்ச்சியாக.
கடந்த 2 ஆண்டுகளாக சிறுமி அந்த ராஜேந்திரனுடைய தோட்டத்தில் பணிபுரிந்து வந்தாலும் கடந்த 5 மாதங்களாகவே சிறுமி கிட்ட அத்துமீறல இறங்கின ராஜேந்திரன் தன்னால் சிறுமி கர்ப்பமடைந்ததை அறிந்து அவங்க குடும்பத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்ததோட கருக்கலைப்பு செய்யவும் ஏற்பாடுகள் செய்ததை தொடர்ந்து இப்போ என்ன நடந்ததுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
உஷாராணி என்பவரை சிறுமியின் வீட்டிற்கு அனுப்பி கருக்கலைப்பு மாத்திரைகளை கொடுத்து கருக்கலைப்பும் செய்திருக்கின்றனர். இதனால் கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி சிறுமிக்கு உதிரப்போக்கு ஏற்பட்டு கருக்கலைந்த நிலையில் மிகுந்த சிரமத்துடன் உடல்நிலை பாதிக்கப்பட்ட சிறுமி பணிக்கு செல்லாமல் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இது குறித்து தகவல் அறிந்த அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் குழந்தைகள் நல குழும உறுப்பினர் தாரணிக்கு தகவல் அளித்திருக்கிறார். இதையடுத்து அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் அங்கு சென்ற தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் அந்த சிறுமியை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்து இதற்கு காரணமான ராஜேந்திரனையும் கருக்கலைப்பு செய்ய உதவிய செவிலியர் உஷாராணியையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை அழைத்து வந்து அவர்களிடம் இது குறித்து விசாரணை நடத்தியதில் தன் தோட்டத்திற்கு வந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததை ஒப்புக்கொண்ட ராஜேந்திரன் சிறுமி கர்ப்பமானதை அடுத்து அந்த கருவை கலைக்க திட்டமிட்டதாகவும் அதற்காக தாராபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வரும் உஷாராணியை அணுகி ஒரு பெரும் தொகையை கொடுத்து வீட்டிற்கே சென்று சிறுமியை பரிசோதித்துவிட்டு கருக்கலைப்பிற்கான மாத்திரைகளை கொடுத்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து ராஜேந்திரன் மற்றும் செவிலியர் உஷாராணி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். மேலும் சிறுமி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரது சமூகத்தின் பெயரை சொல்லி திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததற்காக SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதனால் இந்த சம்பவம் திருப்பூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதை போன்ற சம்பவங்கள் வந்து வெட்கப்படக்கூடியது. இந்த சமூகத்தில் வந்து மழலையர் பள்ளியிலிருந்தே வந்து குட் டச் பேட் டச் போன்ற செயல்கள் எல்லாம் வந்து குழந்தைகிட்ட வந்து இது நம்ம வந்து குழந்தைகிட்ட வந்து எடுத்துரைக்கணும். அதே போன்ற கண்காணிப்பு இல்லாத குழந்தைகள் தான் வந்து இந்த போன்ற இச்சைகளுக்கு வந்து ஆளாகிறாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா 13 வயசு கீழே இருக்கிற குழந்தைகளும் 16 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் தான் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி வந்து பாலியல் வன்புணர்ச்சிக்கு வந்து ஆக்கப்படுறாங்க. என்னதான் போக்சோ ஆக்ட் அப்படிங்கிறது வந்து பல நாம் தண்டனைகள் கொடுத்தாலும் அபராதங்களை கொடுத்தாலும் இதை போன்ற குற்றங்கள் வந்து அதிகம்தான் ஆயிட்டு இருக்குது ஒழிய இந்த குற்றங்களை நம்மளால் வந்து தடுக்க முடிய மாட்டேங்குது. அதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் நம்முடைய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய வேலையே பிரதானமாக இருக்கிறத விட தங்கள் குழந்தைகள் மேல் உள்ள வந்து ஒரு கண்காணிப்பை நீங்கள் செலுத்துங்க. நம்மளுடைய பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்களுடைய பாலியல் ரீதியான மாற்றங்கள் என்ன ஏற்படுது, அவங்க மன ரீதியான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க. இதை போன்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து நிச்சயமாக வந்து அரபு நாட்டில் இருக்கிறதை போல தான் வந்து நாம் தடுக்க வேண்டும். ஏன்னா இந்த சம்பவங்கள் வந்து வலியோர் வந்து எளியோரை வந்து அடிமைப்படுத்தி மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் உருவாக்குவதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். ஒரு மனிதனை ஒரு மனிதனாக கூட பார்க்க முடியாத விஷயங்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி முதியோருக்கும் சரி, இது மேல் நடவடிக்கை எடுத்த காவல்துறையினருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட் சொல்லிக்கிறேன். அதே போல இந்த சம்பவம் தொடர்பாக வந்து தகவல் அளித்தவருக்கும் இதுல வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. இதை போன்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து இனி நாம் தடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய சமுதாயத்திலே பாலியல் ரீதியான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். குட் டச் பேட் டச் போன்ற தகவல்களை அனைத்து நபர்களுக்கும், சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் நாம் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாடியெல்லாம் பெண்கள் தான் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய கால மாற்றம், நாகரிக வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, இதனுடைய பலனாக ஆண் பெண் பேதம் இல்லாமல் குழந்தைகள் உட்பட பலரும் பாலியல் துன்புறுத்தல்களுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாயிட்டு வர்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் இனிமேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க அரசு தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய வேண்டுகோளாக.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.